இது நன்மையான கண்டிப்பாக நன்மை தான். இப்போ நம்ம நிறைய பேர்னா கும்பராசிக்கு ஜென்மத்தில் சனி பகவான்ங்க கடுமையான போராட்டம் இருக்கும், ஜென்ம சனி பகவான் ஆட்சி நடக்குதுங்க, ஒரு ஒரு விதமான போராட்டம் வலி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். இது எதுவுமே உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு உணவாவோ உடையாவோ செருப்பு வாங்கி கொடுக்கலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்கெல்லாம் வந்து இந்த கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் இந்த மாதிரி மாச கிரகங்கள் மாறும் பொழுது அவர்களுக்கு அந்தந்த மாதத்தில் பலத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை வருமானம் கண்டிப்பாக வரும். எல்லாம் வல்ல ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா பொற்பாதம் பணிந்து கொண்டு அன்பு எம்டிவி நேயர்களுக்காக பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு கும்பராசி நேயர்களே, கும்பராசி என்பவர்களுக்கு சனி பகவான் லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார். அதனால் இந்த காலகட்டம் எப்பயுமே சிறப்பாக இருக்குமானா இந்த காலகட்டத்தில் ஒரு சில அமைப்புகள் இருக்கிறது. லக்னத்திற்கு பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர், அதாவது 1ஆம் அதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி. இப்போ லக்னத்துக்கு 5ஆம் அதிபதி யார் அப்படின்னம்னா புத பகவான். அவர் எங்கே இருக்கிறார்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறார். லக்னத்திற்கு 9ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னா லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். அப்போது அந்த தொழில் ஸ்தானத்தில் பலத்தை ஏற்படுத்தக்கூடியது. இருந்தாலும் லக்னாதிபதி எப்படி இருக்கிறாருன்னா சனி பகவான் ஆட்சி இருக்கிறார். இங்கே பலம் பாக்கியங்கள் இந்த கேந்திர திரிகோணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வேலை செய்யும். இது நன்மையான கண்டிப்பாக நன்மை தான். இப்போ நம்ம நிறைய பேர்னா கும்பராசிக்கு ஜென்மத்தில் சனி பகவான்ங்க கடுமையான போராட்டம் இருக்கும், ஜென்ம சனி பகவான் ஆட்சி நடக்குதுங்க, ஒரு ஒரு விதமான போராட்டம் வலி இருக்கும் அப்படின்லாம் சொல்லுவோம். இது எதுவுமே இல்லை. நீங்கள் செய்கிற பரிகாரங்கள் மூலியமாக இது நீங்கிவிடும். நீங்கள் டெஃபம்டம் ஸ்கூலுக்கு போய் நீங்கள் ஒரு சில உங்களால் முடிஞ்ச பரிகாரங்கள், அதாவது நீங்கள் என்னென்னலாம் கொடுக்கலாம் அந்த டெஃபண்டம் ஸ்கூலுக்கு, இந்த காது கேட்காதவங்க, கால் ஊனமாற்றவங்க, கை ஊனமாற்றவங்க, கண் பார்க்காதவங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்களுக்கு தேவையான உணவுகள் கொடுக்கலாம். அதே போல் அவங்களுக்கு தேவையான வஸ்திரங்கள் கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையான புக்கு, பேனா, பென்சில்கள், இந்த உபகரணங்கள்லாம் கொடுக்கலாம். இந்த காது கேட்காத மிஷின்கள் உங்களால் 10 பேருக்கு செய்ய முடியல, ஒரு 2 பேருக்கு செய்யலாம். இல்லை அந்த 2 பேர், அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அவர்களுக்கு உணவாவோ உடையாவோ செருப்பு வாங்கி கொடுக்கலாம். நிறைய விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பாக்கியங்கள் இல்லம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இப்போ வருமான ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறார். ராகு பகவான் சனி பகவான் ராகு சேர்க்க நிறைய விசேஷமான அமைப்புகளை ஏற்படுத்தும். சனி பகவான் ராகுபகவான் எப்பயுமே இந்த ஒரு ஜாதகத்தில் சனி பகவானுக்கு 2ல் ராகு பகவான் இருக்கும்போது அந்த ஜாதகர் பாக்கியவானாகவே இருப்பார். நினைத்ததெல்லாம் நடத்தக்கூடியதாக இருப்பார். வருமான ஸ்தானங்கள் பெருகக்கூடியதாக இருக்கும்.
பலத்தை தரும். தைரியஸ்தானாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் எங்கே இருக்கிறார்னா லக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறார். தைரிய வீரியங்கள் பாக்கியங்கள் பெறக்கூடிய ராக்கம். தைரியஸ்தானத்தில் பரிவர்த்தனை செவ்வாய் ஆட்சி பெற்றார். தைரிய வீரியங்கள் பாக்கியம் பலம் பெறக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. லக்னத்துக்கு நான்காம் அதிபதியாக வர கேந்திராதிபதியாக வர 10ல் இருக்கிற கேந்திர ஸ்தானங்கள் பலமாக இருக்குது. அதனால் இந்த கேந்திர திரிகோண கேந்திர ஸ்தானங்கள் பலம் பெறுகிறது. அப்போ இவர் நினைத்த காரியங்கள் நடத்தக்கூடிய மாதமாகவே அமையும். இப்போ லக்னாதிபதி எப்பயுமே இந்த 2 வருஷ காலத்துக்கு அவர் ஆட்சியாகவே இருப்பார். ஆனால் இந்த சுக்கிர பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்கெல்லாம் வந்து இந்த கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் இந்த மாதிரி மாச கிரகங்கள் மாறும் பொழுது அவர்களுக்கு அந்தந்த மாதத்தில் பலத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை வருமானா கண்டிப்பாக வரும். அதன் மூலியமாக தான் அவர்களுடைய ஜாதக பலன்களை நம்ம வந்து எப்படி இருக்கும்னா முழுமை பெறக்கூடிய ஒரு அதிகாரம், நன்மையை தரக்கூடிய ஒரு அதிகாரம் இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இந்த காலகட்டத்தில் இது நடக்கும், இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி ஒரு அமைப்பு நடக்கும் அப்படின்ற ஒரு சொல்லக்கூடிய அதிகாரத்தை கொடுக்கும். ஆனால் நண்பர்களே, இந்த கும்பராசி என்பவர்களுக்கு பயப்படக்கூடிய காலகட்டமாக எதுவும் பயமும் இல்லை. ஒரு பெரிய மாறுதல்கள் இந்த இடத்துல பெரிய மாறுதல்களோ அதெல்லாம் இல்லை, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் சுக்கிர பகவான் கேந்திரத்தில் இருக்கிறார். இப்போ அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய புத பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா லக்னத்துக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் இந்த அஞ்சாம் அதிபதி லாபஸ்தானத்தில் பலமாக இருக்கிறார். அந்த அஞ்சாம் அதிபதியை எட்டாம் அதிபதியும் கூட. அதனால் இந்த லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், யோகங்கள் இதெல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்தாலும் கவனம் தேவை. எந்த ஒரு ஏன்னா எட்டாம் அதிபதி இந்த லாபஸ்தானத்தில் எட்டாம் இடத்துல இருக்கும்போது கவனத்தோடு நம்ம கையாளணும். எது செஞ்சாலுமே கவனத்தோடு இருக்கணும். அப்போ அந்த கவனம் எது எது எதுமெல்லாம் கவனம் இருக்கணும், நம்மளுடைய அதாவது வருமானத்தின் மேலே கவனம் இருக்கணும், வாழ்க்கையின் மேலே கவனம் இருக்கணும், நம்ம ட்ராவல் மேலே கவனம் இருக்கணும். கொஞ்சம் எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தோடு இருப்பது நமக்கு ஒரு சிறப்பை, ஏற்றத்தை, பாக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். அதாவது அதீத அந்த எண்ணங்கள் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதாவது விழிப்போடவே இருக்குது. விழித்திருத்தல், பசித்திரு விழித்திரு தனித்திருன்றாங்க இல்லையா, அந்த மாதிரி விழிப்பு நிலையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். இந்த கும்பராசிக்காரர்கள் விழிப்பு நிலையில் இருப்பது மிக மிக அத்தியாவசியமாக இருக்கிறது. ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சூரிய பகவான் லக்னத்திற்கு 12ஆம் இடத்தில் இருப்பார். அப்போது ஏழாம் இடம் வேலை செய்வானா கண்டிப்பாக ஏழாம் அதிபதி பாதகாதிபதி அவர் 12ல் வந்து மறையிறது நன்மையை பயக்கும். அதனால் பாதிப்பு இல்லை. நண்பர்கள் மூலியமாக கலத்திரத்து மூலியமாக இந்த ஜாதகருக்கு பாக்கியம் பலம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவான் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு லாபஸ்தானத்தில் இருக்க புத, அதாவது தொழிற்சானாதிபதி. அந்த தொழிற்சானாதிபதி புத செவ்வாய் சேர்க்கை. அந்த புத செவ்வாய் சேர்க்கை இங்கே பலமானால் இங்கே கொஞ்சம் பலவீனம். அதனால் தொழில் மீது கவனம் தேவை. இந்த தொழில் மீது கவனம் தேவை, வாக்குஸ்தானம் மீது கவனம் தேவை. எந்த ஒரு விஷயத்திலும் விழிப்பு நிலையில் இருங்க. இந்த காலகட்டத்தில் யோகத்தையும் பாக்கத்தையும் பலத்தையும் பெற சுதர்சன வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகத்தையும் பாக்கியத்தையும் பலத்தையும் பெற்றுவிடுவீர்கள்.